திடீரென வந்த அறுபது குஜராத்திகளுக்கு பசியாற்றிய பெரியவா. தேவையான உணவுப் பொருட்கள் வந்த அதிசயம் அந்த குக்கிராமத்தில். பெரியவாளின் ஞான திருஷ்டிக்கு ஈடேது? பெரியவாள் முகாம் செய்திருந்த சிறிய கிராமத்தில் மொத்தம் பதினைந்து வீடுகளே இருந்தன. ஒரு ஆரம்ப பள்ளியில் பெரியவாள் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கு முந்தைய தினம் முகாம் செய்திருந்த கிராமம் சற்று பெரியது. ஆனால் தண்ணீர் வசதி இல்லை. எல்லாவித உபயோகங்களுக்கும் ஒரு குளம்தான் கதி. அதில் தண்ணீர் அசுத்தமாக இருந்தது. குடி தண்ணீருக்கே அந்த தண்ணீர்தான் என்று மனம் வருந்தி முறையிட்டார்கள் கிராம மக்கள் பெரியவாளிடம். அன்றைய தினம் அந்த குளத்தில்தான் பெரியவாள் ஸ்நானம் செய்தார்கள். அன்று மாலையே புறப்பட்டு சிறிய கிராமத்துக்கு வந்தாகிவிட்டது. மறுநாள் காலை வழக்கம் போல பெரிய கிராமத்து மக்கள் அதே குளத்துக்கு போனார்கள். ஒரே அதிர்ச்சி. ஒரு குப்பை இல்லை, பாசி இல்லை, சேறு இல்லை. பெரியவங்க வந்து குளிச்சது நம்ம பாக்கியம். எல்லையில்லாத சந்தோஷம். சுவாமிகளுக்கு நன்றியை தெரிவிக்க வேண்டுமே. ஒரு மாட்டு வண்டி நிறைய சாமான்கள், அரிசி, பருப்பு, காய்கறி, வாழை இலை, புளிமிளகாய் ஏற்றிக்கொண்டு முகாமுக்கு வந்து விட்டார்கள். நூறு பேர்கள் உணவு கொள்ளத்தக்க அளவு பண்டங்கள். சாமான்களை ஸ்ரீமடத்தில் இறக்கிவிட்டு பெரியவாளிடம் ஆசி பெற்றுக் கொண்டு போய்விட்டார்கள். அவர்கள் புறப்பட்டு சென்றதும் அந்த சாமான்களையெல்லாம் இன்னைக்கே சமைச்சிடு என்று உத்தரவாயிற்று. சாப்பிடுவதற்கிருந்ததே ஏழெட்டு பேர்கள். எல்லாவற்றையும் சமைத்தால் நூறு பேருக்கு எங்கே போவது? பெரியவாள் உத்தரவு. அதன்படியே சமையலும் ஆயிற்று. ஏழெட்டு பேர்கள் சாப்பாடு பிற்பகல் ஒரு மணிக்கே முடிந்துவிட்டது. சமையல் செய்த பண்டங்களை மூடி வைத்து விட்டார்கள். வீண், அத்தனையும் வீணாகப் போகிறது என்று சிப்பந்திகள் நொந்து கொண்டார்கள். மாலை மணி நான்கு. இரண்டு பேருந்துகளில் அன்றைய பிர பிக்ஷாவந்தனத்துக்காக இரண்டு பேருந்துகளில் அன்றைய பிக்ஷாவந்தனத்துக்காக குஜராத்திகள் வந்து சேர்ந்தார்கள். முதலில் காஞ்சிபுரம் சென்று ஒவ்வொரு இடமாக விசாரித்துக் கொண்டு இங்கே வந்து சேர்ந்துள்ளார்கள். சுவாமிகளை உடனே தரிசனம் செய்யணும். முடியாது. ஏன்? முதல்ல நீங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு வாங்க, அப்புறம்தான் தரிசனம். பெரியவாள் உத்தரவு. இனிமேல் அடுப்பு மூட்டி இத்தனை பேருக்கும் சமையல் செய்ய இரு இனிமேல் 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 அடுப்பு மூட்டி இத்தனை பேருக்கும் சமையல் செய்ய இரண்டு மணி நேரமாகுமே. இல்லை, இரண்டே நிமிஷம் போதும், சமையல் ரெடி. நாங்க வரப்போகிறோம் என்று உங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு தெரியாது, பெரியவாளுக்கு தெரிந்திருக்கும் போலிருக்கு. குஜராத்திகளின் கண்களில் பரவச கண்ணீர். கை கால்கள் கழுவிக்கொண்டு சாப்பிட உட்கார்ந்தார்கள். கடைசியில் ஒரு பருக்கை சாப கடைசியில் ஒரு பருக்கை சாதமோ ஒரு கரண்டி சாம்பாரோ பாக்கியில்லை. நூறு பேர்களுக்கான உணவு வகைகள் அறுபது பேர்களை சாப்பிட்டு திட்டு தீர்த்து விட்டார்கள். நூறு பேர்களுக்கான உணவு வகைகளை அறுபது பேர்களை சாப்பிட்டு தீர்த்து விட்டார்கள். என்ன ருசி, என்ன ருசி, அவ்வளவு பசி.